வணக்கம் friends, welcome to my channel. நாம் வீட்டில் நூல் பரோட்டா செய்வதற்கு 2 கப் மைதா மாவு எடுத்துக்கொள்ள வேண்டும். 2 கப் மைதா மாவு நமக்கு ஒரு 8 பரோட்டாவிற்கு வரும். நம் வீட்டில் உள்ளவர்களின் அளவை பொறுத்து மாவை அதிகம் எடுத்துக்கொள்ளலாம். நாம் மாவின் நடுவே ஒரு ஓட்டை போட்டு உப்பு, ஜீனி, எண்ணெய் போட்டு பிசைந்து கொள்ளலாம். நாம் அதிக அளவு மாவு எடுத்தோம் என்றால் முட்டை சேர்த்து பிசையலாம். இப்பொழுது சிறிதளவு மாவு எடுத்ததால் நாம் முட்டை சேர்க்க தேவையில்லை. நாம் 1 ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து கொள்ளலாம். நாம் அரை ஸ்பூன் ஜீனி சேர்த்து கொள்ளலாம். நாம் ஜீனி சேர்ப்பதால் பரோட்டா சுடும்போது ப்ரௌன் கலராக வரும். இப்பொழுது 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொள்ளலாம். நாம் ரீஃபைண்ட் ஆயிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி நன்றாக மிக்ஸ் செய்து நாம் காய்ச்சி ஆற வைத்த பால் சேர்த்து இதை மிக்ஸ் செய்யலாம். நாம் பால் சேர்த்து பிசைவதால் பரோட்டா மிக சாஃப்டாக வரும். நாம் குறைந்தது 5 நிமிடமாவது மாவை நன்றாக அழுத்தி பிசைய வேண்டும். அப்பொழுதுதான் பரோட்டா நன்றாக சாஃப்டாக வரும். இந்த அளவு சாஃப்டாக நாம் பிசைவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நன்றாக எண்ணெய் தடவி நாம் 1 மணி நேரம் மெலிதான துணி போட்டு மூடி வைத்து விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், 1 மணி நேரம் மாவு நன்றாக ஊறி வந்து விட்டது. இப்பொழுது நாம் சிறு சிறு உருண்டைகளாக போட்டு விடலாம் பரோட்டா சுடுவதற்கு. நாம் மாவை இப்படி சிறு உருண்டைகளாக போட்டு மேலே எண்ணெய் தடவி மீண்டும் ஒரு அரை மணி நேரம் மூடி வைத்து விட வேண்டும். நாம் எண்ணெயில் இப்படி ஊற வைப்பதால் பரோட்டா மிக சாஃப்டாக கிறிஸ்பாக வரும். மாவு அரை மணி நேரம் நன்றாக ஊறிவிட்டது. இப்பொழுது நாம் இதை தேய்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பரோட்டாவிற்கு மாவு தேய்க்கும் போது மேலே மாவு தூவி கொள்ள வேண்டும். மாவு தூவி தேய்த்தால்தான் நமக்கு நன்றாக தேய்க்க வரும். நாம் மாவு தொட்டு தேய்க்கும் போதே சிறிது எண்ணெயும் தடவிக்கொள்ள வேண்டும். நாம் இந்த அளவு மெலிதாக தேய்த்து கொண்டு கத்தியினால் இதில் கோடு போட வேண்டும். நாம் கத்தியால் இப்படி கோடு போட்டால்தான் லேயர் பரோட்டா அருமையாக வரும். நாம் மிக நெருக்கமாக கோடு போட வேண்டும்.
நாம் மெதுவாக சுருட்டி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அனைத்து பரோட்டாவையும் நாம் லேயர் லேயராக சுருட்டி எடுத்துக்கொள்ளலாம். நாம் தேவையான அளவு பரோட்டாவை இப்படி தட்டி வைத்து கொண்டு நாம் தோசை கடாயில் இதை போட்டு எடுத்து விடலாம். முதலில் நாம் எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். நாம் இந்த அளவு விரித்து தேய்த்து தோசை சட்டியில் போட்டு விடலாம். நாம் தோசை சட்டியில் போட்டு இரண்டு பக்கம் பொன்னிறமாக வரும் வரை வேக வைத்து எடுக்க வேண்டும். நாம் திருப்பி போட்டு போட்டு வேக வைக்க வேண்டும். நாம் திருப்பி போட்ட பின் சிறிது எண்ணெய் ஊற்றிக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஜீனி சேர்த்தால்தான் இப்படி ப்ரௌன் கலராக வரும். இந்த அளவு வெந்து வரவும் நாம் எடுத்து விடலாம். நாம் பரோட்டா வேக வைக்கும்போது எண்ணெய் சற்று அதிகமாக ஊற்றி வேக வைத்தால்தான் நன்றாக வெந்து வரும். நாம் பரோட்டா சுட்டு முடித்தவுடன் நன்றாக இதை தட்ட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பரோட்டாவை நன்றாக கொத்தி நாம் சர்வ் செய்து விடலாம். இப்படி நன்றாக கொத்துவதால் லேயர் லேயராக மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளுக்கு இப்படி பரோட்டாவுடன் நாம் சால்னா செய்து கொடுத்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். நாம் வீட்டிலே செய்வதால் இது ஹெல்த்தியாகவும் இருக்கும். நாம் பரோட்டா சாப்பிடும்போது சூடாக சாப்பிட வேண்டும். Thank you friends.